வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் ஃபோர் பொது தமிழ்ல இன்னையிலிருந்து நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் எளிமையா நூத்துக்கு நூறு வாங்க லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனுக்கான ஸ்டடி பிளான் தான் நம்ம போட்டிருக்கோம். இந்த ஸ்டடி பிளான்ல ஃபர்ஸ்ட் வந்து நூறு சதவீதம் ஃப்ரீயா நம்ம வந்து நோட்ஸ் கொடுக்க போறோம் Syllabus வைஸா. இந்த நோட்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டால், ஒரு தலைப்பு எடுத்து அது புது புக்கில் எங்கே இருக்குது, பழைய புக்கில் எங்கே இருக்குது, அதுக்கு ரிலேட்டடாக டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்றத ஒருங்கிணைச்சு தான் கொடுக்க போகிறோம். ஒரு நோட்ஸும் உங்களுக்கு டெமோ காட்டுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நோட்ஸ் கொடுத்தாச்சு, அதுக்கு ப்ராக்டிக்ஸுக்கு கொஷின் வந்து Syllabus வைஸாக ஐயாயிரம் கேள்விகள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஐயாயிரம் கேள்வி எப்படிப்பட்ட கேள்வி அப்படின்னு கேட்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு டேட் வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடக்குது இல்லை, அதில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான் Syllabus வைஸாக பிரித்து வச்சிருக்கோம். முக்கியமாக ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க, நம்ம எப்பவுமே எக்ஸாம் முடிஞ்சு முன்னே நம்மளுடைய டெஸ்ட்ல இருந்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்ற ப்ரூஃப் காட்டுவோம். அது லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன்லேருந்து தான் காட்டுவோம். அதுதான் இது, சரிங்களா? ஸோ மிஸ் பண்ணிட்டு அடடா மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லாதீங்க, ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க, எளிமையாகவே நூற்றுக்கு நூறு வாங்கிடலாம். ஃபஸ்ட்டு இந்த நோட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத ஓவராலாக காட்டிடுறேன். அதுக்கப்புறம் இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்ததாக ஸ்டடி பிளான் எப்படி என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட் வச்சுருக்கோம் அப்படின்ற ஒரு ஐம்பது நாளுக்கான ஸ்டடி பிளானும் ரெடி பண்ணியிருக்கோம். அதையும் இந்த வீடியோ எண்டில் சொல்லிடுறேன், ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லிடுறேன், சரிங்களா? கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நோட்ஸை பார்த்துருவோம். நோட்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம முதல் எந்த தலைப்புலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டால், யூனிட் த்ரீ எழுதும் திறன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பதினஞ்சு கேள்விகள் இதில் கேட்க போகிறாங்க, கரெக்டா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸை வந்து ஒரு எட்டு நாளில் கிட்டத்தட்ட எட்நூற்றி சம்திங் எட்நூறு கொஷின் வச்சிங்களா, நான் ப்ராப்பராக எவ்வளோன்னு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ எட்நூறு கொஷின் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்க போகிறோம், சரிங்களா? சூப்பர். இப்போ இதுல நோட்ஸ் வந்து நம்ம எதுல இருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டா, எந்த தலைப்புல எடுத்திருக்கோம்னு கேட்டா, இளமை பெயர்கள், ஒலி மரபு, வினை மரபு, தொகை மரபு, இந்த தலைப்பை மட்டுமே இருபத்தி ரெண்டு பக்கத்துக்கு நோட்ஸ் எடுத்திருக்கோம். எப்படி இருக்குது வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் சாரி எட்டாம் வகுப்பு பழைய புத்தகத்துல பருவம் ஒண்ணுல எழுபத்தி எட்டாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல மரபு சொற்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. யானை குட்டின்னு சொல்லக்கூடாது, யானை கன்று அப்படின்னு சொல்லணும்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுல அப்படியே வாங்கல, இது பாருங்க, விலங்குகளின் இளமை பெயர்கள், விலங்குகளின் வாழ்விடங்கள், விலங்குகள் பறவை இனங்களின் ஒளிமரபு, தாவர உறுப்புகளின் பெயர்கள், காய்கறிகளின் இளநிலைகள், செடி கொடி மரங்களின் தொகுப்பு தொகுப்பிடுதல். ஸோ இந்த மாதிரி அழகா கொடுத்து வச்சிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியங்க, இது ஓல்டு புக்ல இருக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் பத்தாம் வகுப்பு பழைய புத்தகத்துல இருநூத்தி இருபத்தி ரெண்டாவது பேஜ் நம்பர் எடுத்து பாருங்க, P D F இருந்தா கூட. அதுல வந்து பாத்தீங்கன்னா மரபு சொற்கள்னு சொல்லிட்டு ஒளி மரபு இருக்குது, வினை மரபு இருக்குது, அவ்வளவுதான். சரிங்களா? ரொம்ப ஷார்ட்டா இருக்கு. அதுக்கு அடுத்ததா ஏழாம் வகுப்பு பழைய புத்தகத்துல பருவம் ரெண்டுல யூனிட் த்ரீல வந்து பாத்தீங்கன்னா எத்தனாவது பேஜ் நம்பர்னா ஐம்பத்தி ஆறாவது பேஜ் நம்பருங்க. அதுல பாருங்க, இதே மாதிரி வந்து மரபு சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு தாவரங்களின் இளமை பெயர்கள் கொடுத்துருப்பாங்க, தாவரங்களோட இது. சரிங்களா? அதுக்கப்புறம் விலங்கோட இளமை பெயர் இருக்கும், அதுக்கப்புறம் ஒளி மரபு சொற்கள், அதுக்கப்புறம் வினை மரபு சொற்கள் அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் அப்படியே நோட் பண்ணி ஒரு முறை படிச்சிருங்க, ரொம்ப ஈஸி தான். இப்போ இது வரைக்கும் பழைய புக்கில் இருக்கிறத பார்த்து முடிச்சாச்சு. இப்போ புது புக்கில் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு புதிய புத்தகம் பொறுத்த வரைக்கும் ஒரே புக்கு தான். இருபதாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் மரபு சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு பறவைகளின் ஒளி மரபு, தொகை மரபு, வினை மரபு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அழகா படிச்சிருங்க, ஒரு பக்கம் தான் இருக்கு. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் இதை கூட இல்லை, இன்னும் கீழே போயிருக்கும். இன்னும் கீழேன்னா அஞ்சாம் வகுப்பு புதிய புத்தகத்துல கூட மரபு சொற்கள்னு ஒரு யூனிட்டே இருக்கு. அதையும் சேர்த்து படிச்சிருவோம் அப்படின்றதுக்காக அதையும் சேர்த்து கொடுத்தாச்சு. இதுல அப்படியே பாருங்க, ஒலி மரபு சொற்கள், அப்புறம் விலங்குகளின் இளமை பெ இளமை பெயர்களின் மரபு சொற்கள், அதுக்கப்புறம் வந்து வினை மரபு சொற்கள் அழகா பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்காங்க. இது புக்ல இருக்குது, ஃபிஃப்த் புக்ல. சரிங்களா? தாவரங்களின் உறுப்புகளின் மரபு சொற்கள் சூப்பரு. இதெல்லாம் நம்ம புதுசா படிக்கிறோம். பூச்சிகள், பறவைகள், விலங்குகள், இருப்பிடம், மரபு சொற்கள் அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் புக் பேக் கொஸ்டினும் கொடுத்துருக்காங்க. அழகா குழந்தைக்கு கொடுக்கறதால நமக்கு விலங்கோட போட்டோலாம் கொடுத்து கேட்டிருக்காங்க. அழகா நீங்க இதை படிச்சு முடிச்சிருங்க. படிச்சு முடிச்சுட்டு உடனே இப்போ இவ்வளோதான். சரிங்களா? எத்தனை பக்கம் இருக்குன்னா ஒரு பத்து பக்கம் கூட இல்லை. சரிங்களா? அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது கூடவே சேர்த்துருக்கேன். இப்போ இளமை பெயர்னா இளமை பெயர்ல எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, இதுக்கு ஒரிஜினல் கொஸ்டினே கொடுத்தா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், ஓ இப்படிதான் கேட்பாங்களா அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வந்துட்டா ஈஸியா இருக்கும்ல. அதுக்காக தான் ஒளி மரபு. ஒளி மரபுல நிறைய கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே பாருங்க கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு இது எல்லாமே ஒரிஜினல் கேள்வி தான். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வரும் நிறைய இருக்கு. ஆ அது பாருங்க வினை மரபு. ஸோ நம்ம Syllabus ல நான் டாபிக் இருக்குது இல்ல, எல்லாத்துலேயும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது கேள்விகளுக்கு உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தாச்சு. இது வித் ஆன்சரோட இருக்கு. இது கூட பாருங்க தொகை மரபுல இருக்கு. சரிங்களா? ஸோ இது வித் ஆன்சரோட இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், இப்போ ஓவராலா இந்த நோட்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. புது புக்கு பழைய புக்கை படிச்சு முடிச்சாச்சு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்படி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்து முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க. இதில் எதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கோ அதெல்லாம் நீங்கள் ஒரு ஷீட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த நோட்ஸ் படிச்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணுவோம், இன்னையில இருந்து எட்டு நாட்களுக்குள்ள யூனிட் த்ரீல இருக்கிற அனைத்து தலைப்புகளுக்கும் இதே மாதிரி புது புக்கு, பழைய புக்கு, ஓல்டு கொஸ்டின் பேப்பரை ஒருங்கிணைச்சு நோட்ஸாக கொடுத்துட்றோம். சரிங்களா? மிஞ்சி போனால் இது மொதல் நோட்ஸா, இது மாதிரி இன்னும் ஒரு மூணு நோட்ஸ் கொடுத்தாவே போதும். இந்த தலைப்பு ஃபினிஷு, பதினஞ்சு கொஸ்டின் ஈஸியாக வாங்கிடலாம். சரிப்பா, இப்போ நோட்ஸ் கொடுத்தாச்சு, நானும் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் ப்ராக்டிக்ஸுக்கு வேணும்ல, அதுக்கு என்ன ஸ்டடி ஸ்டடி பிளான் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டால் நம்ம அதுக்கு ஒரு தனி பிளானே போட்டிருக்கோம். சரிங்களா? அதாவது கடைசி எட்டு நாளில் யூனிட் த்ரீல மட்டுமே எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு கொஷின் உங்களுக்கு ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டா வைக்க போறோம். அதுலயும் ஒவ்வொரு தலைப்புலையும் எவ்வளவு கொஷின் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடர் அமைத்தல், இதுல வந்து ஒரு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கொஷின் ரெடியா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த தொடர் வகைகள், இந்த செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, இதுல ஒரு இருநூத்தி பதினாறு கொஷின் இருக்குதுங்க. இது ரொம்ப முக்கியம். கண்டிப்பா இதுல வந்து மூணுக்கு மேற்பட்ட கேள்விகள் தான் கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஒருமை பன்மை பிழை திருத்துதல்ல ஒரு நூத்தி பதினெட்டு கொஷினும், அதுக்கப்புறம் மரபு தமிழ், இதுல திணை மரபு, பால் மரபு, இளமை பெயர்கள், ஒளி மரபு, வினை மரபு, தொகை மரபு, இதுல ஒரு நூத்தி நாற்பத்தி எட்டு கேள்விகளும், அதுக்கப்புறம் இந்த தமிழ் மரபுல காலத்துக்கு ரிலேட்டடா கேட்பாங்க. சரிங்களா? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், அதுல ஒரு தொண்ணூத்தி ஏழு கேள்வியும், அதுக்கு அடுத்தது நிறுத்தல் குறியீட்டுல ஒரு நூத்தி ஒரு கேள்வியும், ஆக மொத்தம் எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் ரெடியா இருக்கு. எட்டே நாள்ல முடிக்க போறோம் டாபிக்கை. இதுக்கான ஸ்டடி பிளான் பார்த்தீங்கன்னா இன்னைக்குல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுது. பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு என்ன ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்டா நூறு கேள்வி உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் நிறுத்தல் குறியீடும் தொடர் வகைகள், தொடர் வகைகள்ல தன்வினை, பிறவினை, செயல்பாட்டு வினைன்னு இருக்குல்ல, அதுல இந்த ரெண்டு தலைப்பு சேர்த்து நாற்பது கேள்விகள் உங்களுக்கு ப்ராக்டிஸா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து சொற்களை ஒழுங்குபடுத்துதல், சொற்சொடர் அமைத்தல், இதுலயும் ஒருமை பன்மை பிழை திருத்தத்திலையும் முப்பது கேள்வியும், அதுக்கப்புறம் இந்த மரபு தமிழ்னு இருக்குல்ல, அதுல ஒரு முப்பது கேள்வியும், மூணு டெஸ்ட்டுங்க. ஸோ முப்பது முப்பது நாற்பது மொத்தம் நூறு கேள்விகள் இருக்கும். இதே மாதிரி தான் நாளைக்கு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா இருக்கட்டும். ஸோ அடுத்த நாள் இதே மாதிரி எட்டு நாட்களுக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா இந்த டெஸ்ட் அப்படியே கண்டினியூ ஆகும். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நூறு கொஷின் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுட்டு இருக்கோம் தமிழ் ப்ளஸ் பொது அறிவில். இதில் நிறைய பேர் வந்து நம்ம தமிழில் ஃபுல் டெஸ்ட்டாக கொடுத்துருந்தோம். யூனிட் த்ரீயா ஃபுல்லாக டெஸ்ட்டு, யூனிட் ஒன்னா ஃபுல்லாக டெஸ்ட் கொடுத்துருந்தோம். ஆனால் அதுக்கு நிறைய பேர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சார் நாங்கள் இப்போ தான் புது Syllabus ஹேண்டில் பண்ணுறோம், எங்களுக்கு Syllabus வைஸாக டாபிக் வைஸாக கொடுத்தா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்ககிட்டயும் நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தா அதான் பெஸ்ட் மெத்தட்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறோன்னா அந்த ஒன்பதாயிரத்தி நூறு கேள்வியில் ஜிஎஸ் அப்படியே கண்டினியூ ஆகும், அதில் எந்த சேஞ்சஸும் நடக்காது. சரிங்களா? ஸோ அது இந்த தமிழ் மட்டும் உங்களுக்கு என்னன்னா இப்போ அடுத்த எட்டு நாளைக்கு இந்த தலைப்புல இருந்து எட்நூறு கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்றீங்க. அடுத்த எட்டு நாளோ பத்து நாளோ அது என்ன தலைப்போ அதுக்கான நோட்ஸும் ப்ளஸ் ஷெடியூலும் நாங்கள் அப்போ தாரோம். சரிங்களா? புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? அப்புறம் என்ன சார் திடீர்னு மாத்திட்டீங்களாலாம் கேட்காதீங்க, நான் தெளிவாக எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டேன். சரி சார், இந்த டெஸ்ட் நான் இப்போலேருந்து அட்டன் பண்ணலான்னு இருக்கேன், எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் இந்த பாருங்க தெளிவாக சொல்லிடுறேன். நம்ம வைக்கிற ஃப்ரீ, அதாவது ஆன்லைன் டெஸ்ட் எல்லாமே ஃப்ரீ தான், நோட்ஸ் எல்லாமே ஃப்ரீ தான். பேடுன்னு வர்றது வந்து போஸ்டல் பேட்ச் மட்டும்தான். போஸ்டல் பேட்ச்னா டெஸ்ட் எழுத முடியாதவங்க அந்த கொஸ்டினை பே பண்ணி வாங்கிக்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால வந்து நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக வேணாம், எல்லாமே ஃப்ரீ தான் நம்ம கொடுக்கறது. சரிங்களா? ஓகே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் கொடுத்து வச்சிருக்கேன், ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. மூணாவதா ஒரு Telegram குரூப் இருக்கும். சரிங்களா? குரூப் ஃபோர் அப்படின்னு. அதில் இந்த பொதுத்தமிழ் டெஸ்ட் மட்டும் நடக்கும். எனக்கு பொதுத்தமிழ் மட்டும்தான் வேணும் அப்படின்றவங்க தாராளமா அதில் சேர்ந்துக்கலாம். இல்லை சார் என்கிட்ட வந்து வாட்ஸ்அப் தான் இருக்கு, Telegram இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த குரூப் ஃபோர்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அங்கே ஒரு Telegram குரூப், அதுக்கு கீழவே வாட்ஸ்அப்புக்கான ஒரு குரூப் லிங்க் கொடுத்துருப்பேன், அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் இந்த குரூப் ஃபோரும் வாட்ஸ்அப் குரூப்பும் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ் டெஸ்ட் மட்டும்தான் அதில் வரும், வேற எந்த இதுவும் வராது. இல்லை எனக்கு ஜிஎஸ்ஸும் வேணும், நான் ட்ரைனிங் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் முதல்ல ரெண்டு இருக்கிற Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. சரிப்பா, அந்த P D F எப்படி டவுன்லோட் பண்ணுறது அதை சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் நோட்ஸ் இருக்குல்ல, இளமை பெயர்கள்லாம் இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப் வாட்ஸ்அப் குரூப்லாம் சொன்னல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா P D F பிடிஎஃப்னு இருக்கும், அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக இந்த பிளான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ எப்படி இருக்குன்றத உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ல சொல்லிடுங்க. So bye brother and sister.